அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு டேப் வந்து வழங்கப்பட்டுள்ளது. டேப் பெற்ற தலைமை ஆசிரியர்கள் அதன் விவரங்களை வந்து சீரியல் நம்பரோட வந்து EMIS வலைதளத்தில் வந்து அப்டேட் செய்ய வேண்டும். அப்டேட் செய்யப்பட்ட சீரியல் நம்பர் தனக்கானது ஆக ஒதுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இடைநிலை ஆசிரியர்கள் செக் செய்து அதுக்கு வந்து எஸ் அப்படிங்கிறத ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. அதில் EMIS அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. அப்படி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணோன்னா மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கங்க. அதில் கீழே வந்துருங்க. அதில் வந்து டேப் ட்ராக்கிங் அப்படின்னு ஒரு காலம் வந்து நமக்கு காட்டியிருப்பாங்க. அந்த காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வரும். மேலே பார்த்தீங்கன்னா என்டர் ரிசீவ்டு கவுண்டர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் எத்தனை ஆசிரியர் இருக்காங்க, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் உதவி ஆசிரியர் இருந்தால் 2ன்னு போடணும். ஒருவேளை உங்களுக்கு மிடில் ஸ்கூலாக இருந்தால் 2, இடைநிலை ஆசிரியர் இருந்தால் 2ன்னு போடுங்க, 3 இருந்தால் 3ன்னு போட்டுக்கங்க. அதை கொடுத்துன மேலே அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்திங்கன்னா அப்படின்னா நமக்கு ரிசீவ்டு கவுண்டில் 0 உங்களுக்கு காட்டுச்சு அப்படின்னா மடியும் ஒரு டைம் வந்து ஒன்று பண்ணுங்க, லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்கள். மடியும் ரிசீவ் கவுண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ அசைன் the teacher, எந்த டீச்சருக்கு வந்து டேப் வந்து ஒதுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். அதில் செலக்ட் டீச்சர் காட்டுவாங்க. அதில் வந்து உங்கள் பள்ளியில் பணியாற்றுகிற ஆசிரியர் அனைத்து பேரும் காட்டுவாங்க. அதற்கு எந்த ஆசிரியரோ அந்த ஆசிரியர் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துருங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் போட சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட 11 இலக்கத்தை போட்டுட்டு சப்மிட் அப்படிங்கிற கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். இப்போ 2 பேத்துக்கு நம்ம கொடுத்தாச்சு. நம்ம ஏதாவது எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணிக்கலாம், டெலிட் பண்ணுறனாலும் டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணால் ஒதுக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் தங்களுக்கான டேபை வந்து சரியான சீரியல் நம்பரோடு வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுக்கு டேப் வந்து தலைமை ஆசிரியர் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த டேப்புக்கு பின்னாடி எடுத்து வச்சுருங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல போயிடணும். லாகின் போயிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டின்னு காலம் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேப் ட்ராக்கிங் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா டேப் வந்து எஸ்ன்னு போடணும். உங்களுக்கான சீரியல் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்த்துட்டு அதுக்கான டேபுக்கு போய் எடுத்து வச்சுட்டு அதை வந்து இமேஜை வந்து 5 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இது மாதிரி எத்தனை ஆசிரியருக்கு ஒதுக்குறாங்களோ அவங்க எல்லாருமே இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் சீரியல் நம்பரில் வந்து ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் வந்து உங்கள் தலைமை ஆசிரியர் தெரிவிச்சிங்க அப்படின்னா மறுபடியும் எமிஸில் சென்று அதை எடிட் செய்து சரியான சீரியல் நம்பரோடு உங்களுக்கு அப்டேட் செய்வாங்க. மீண்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல போயிட்டு மீண்டும் உங்களுக்கு எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மீண்டும் நீங்கள் அப்டேட் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.